omnamsivaya. என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி பன் பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமி அதாவது பௌர்ணமியிலே ரொம்ப முக்கியமான விசேஷமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, கார்த்திகையில் வர அந்த தீபம் கார்த்திகை பௌர்ணமி, அதே மாதிரி முக்கியமானது அந்த ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடமே சொர்க்கம்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு தஞ்சாவூர் மட்டும் இல்லை எல்லா sivan கோவிலுமே annabishegam பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். உலகத்துக்கே வந்து படிக்கிற சிவபெருமானுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சதை ஒரு அன்னாபிஷேகமாக வந்து ஒரு தரிசனம் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம பார்க்கலாம். அந்த சாப்பாடை வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்ணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்ம வந்து வீட்லேயும் அதே மாதிரி சிவலிங்கம் வச்சு நிறைய பேர் வழிபடுவாங்க. சிலவங்க வந்து லிங்கம் இல்லாமல் வழிபடுவாங்க. லிங்கம் வச்சு வழிபடுறவங்க கண்டிப்பாக அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. லிங்கம் இல்லாமல் வழிபடுறவங்க கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அஞ்சு பொருள் எடுத்துக்கணும். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், சந்தனம், பன்னீர், விபூதி, குங்குமம். இந்த அஞ்சு ம அஞ்சு ம முக்கியமான பொருட்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், சந்தனம், பன்னீர் வச்சு நம்ம வந்து சிவலிங்கம் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிவலிங்கம் பண்ணிவிட்டு அவருக்கு பட்டை எப்போதுமே தெரியும், அவர் விபூதி பிரியர். அந்த விபூதியை வச்சு பட்டை அடிச்சுட்டு ஒரு சின்ன குங்குமம் வச்சுட்டு சுற்றி அன்னம், அவரை சுற்றி பச்சரிசி சாதம் வச்சு அதை வந்து பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் மாதிரி பூஜை பண்ணி அவரை வழிபட்டோன்னா நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததிகள் பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன் அப்படி போயிட்டே இருக்கும்ல, அது வரைக்குமே நமக்கு வந்து அன்னத்துக்கு என்றைக்குமே பஞ்சம் வராது. இதுதான் நிதர்சனமான உண்மை. சிலவங்க வீட்டில் பண்ண முடியாதவங்க கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக வந்து அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கலாம். அது கூட ரொம்ப சிறப்பு தான். அந்த annabishegam பார்த்தாலும் கூட நமக்கு வந்து அதோட பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நம்ம வீட்டில் வச்சுருக்கிற அன்னத்தை முடிஞ்ச அளவுக்கு க சின்ன சின்ன வாயில்லா பூச்சிகள், காக்கா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து படைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாளில் யாருக்கும் அன்னதானம் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிலில் கிடைக்கிற பிரசாதத்தை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. நம்ம அதை வாங்கி சாப்பிட்டு மீதி இருக்கிறது இல்லாமல் வேறு யாரும் வீட்டில் இருந்தால் வர முடியாத சுச்சுவேஷன் இருந்தால் அவங்களுக்கும் அந்த அன்னம் சிவபெருமான் மேலே பட்ட அந்த அன்னத்தை நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சந்ததிகளுக்கே அன்னம் அன்னத்தினால பிரச்சனை வரவே வராது. சோறு கண்ட இடம் சொர்க்கம். அந்த சொக்கநாதன் மேலே அந்த சோறை வச்சு அந்த அன்னத்தை நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து சொல்லறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிம்பாங்க. அவன் அருள் இருந்தால் தான் அந்த சாப்பாடு நமக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் கோயில் போ வீட்டில் இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கோயில் போய் பண்ணுங்கள். ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாய் வாழ்க, இமைப்பொழுதும் நீ எந்தன் ஈசனே வாழ்க வாழ்க. omnamsivaya.